நோய்களில் எழுபது சதவீதம் மனம் சம்பந்தப்பட்டவை. ஆனால் அவற்றை உடல் மூலமாகத்தான் வெளிப்படுத்த முடியும். ஆனால் நோயின் துவக்கம் என்னவோ மனத்தில்தான். நோய் நீங்கிவிட்டது என்கிற எண்ணத்தை மனதிற்குள் செலுத்திவிட்டால் நோய் மறைந்துவிடும். மனதிற்கு உடல் மீது அபாரமான பலம் உண்டு. உங்கள் உடலில் எல்லாவற்றையும் மனம்தான் நடத்திச் செல்கிறது. உங்கள் மனதை மாற்றுவதன் மூலமாக உடலிலுள்ள எழுபது சதவீத நோய்களை மாற்ற முடியும். உங்கள் மனம் உங்களை சில நோய்களுக்கு தயாராக வைத்திருக்கிறது. சில நோய்களில் இருந்து உங்களை பாதுகாக்கிறது. உடலும் மனமும் இரண்டல்ல. உடலின் உள்பகுதிதான் மனம். உடலில் துவங்கும் எதுவும் மனதிற்குள் நுழைய முடியும். அதுபோல மனதிற்குள் துவங்கி உன் உடலுக்குள் நுழைய முடியும். ஓஷோ.